திருமறை கூறுவான் இறைவனுடைய வேதம் தான் என்பத ஒவ்வொரு நாளும் இறைவன் பல்வேறு விதமான அத்தாட்சிகளை கொண்டு நிரூபித்து வருகிறது பார்க்கிறோம் அதுல ஒரு சம்பவம் இப்ப ரீசெண்டா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நீங்க பத்திரிகை எல்லாம் படித்திருப்பீர்கள் என்ன செய்தி ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த ஒரு லூயிகி அப்படின்ற ஒரு ஆள் அவர் வந்து மீன் பிடிக்க போறாரு மீன் பிடிக்க போனா அவர் வந்து கடல்ல விழுந்துடுறாரு கடல்ல விழுந்து ஆளை காணான் ஆள் காலி போல என்று சொல்லி அவர் நாள் கழிச்சு வெளியே பார்த்தா ஒரு மிகப்பெரிய திமிங்கலம் அவர் விழுங்கி இருக்கின்றது மிகப்பெரிய திமிங்கலம் விழுங்கி திமிங்கலத்தினுடைய வயிற்றுக்குள்ள மூணு நாள் இருந்திருக்கிறார் அவரே சொல்றார் இந்த மாதிரி உள்ள போய் உட்கார்ந்துட்டேன் கடந்துட்டேன் என்ன நடக்க போதும்னு தெரியல என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னு நினைச்சேன் இறைவனத்தில் பிரார்த்தனை செஞ்சேன் அவர் சொல்றாரு இறைவனத்தில் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருந்தேன் இறைவனையை காப்பாற்றி பின்னாடி விடுற வெளியே தள்ளி விட்டு தப்பூச்சு ஓடி வந்திருக்க பார்க்கின்றோம் அவருடைய புகைப்படங்களோட செய்திகள் வெளியிட்டிருப்பதை பார்க்கிறோம் தன்னுடைய திருமறையில நல்லா சொல்லி காட்டுகின்றான் யாரை பற்றி சொல்லி காட்டுகின்றான் யூனு அலேசனாம் அவர்களை பற்றி நல்லா சொல்றான் அவரு என்ன ஜன்னூன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் என்ன மீனினுடைய வயிற்றில் மீன் கூடியவர் மீனுடைய வயிற்றுல அவர் இருந்தாராம் ஏன் அவர் வந்து அல்லாவிடத்துல கோவிச்சுக்கிட்டு போயிருக்காரு அல்லாட்டையே கோவிச்சுக்கிட்டு போனவனையும் ஒரு கப்பல் ஏறி இருக்காரு அந்த கப்பல்ல இருந்து ஒரு ஆள் வெளியே தூக்கி போட வேண்டியது வந்திருக்கு உடனே என்ன செஞ்சிருக்காங்க சீட்டு புளிக்கி போட்டு பாத்துருக்காங்க பார்த்தா சீட்டை விரிச்சோனே யூனு பேர் வந்துருச்சு தூக்கி கடல்ல வீசி விட்டாரு பார்த்தா திமிங்கலம் விழுங்கிருச்சு ஒரு மீன் விழுங்கி விட்டதா அல்ல சொல்லி காட்டுங்கன்னா தான் தன்னுனை பேரே மீனுக்குரியவர் அந்த மீனுக்குரியவர் உள்ள விழுங்கப்படுகின்றார் விழுங்கப்பட்ட அந்த இருள்களில் உட்கார்ந்துக்கிட்டு அல்லா அவர் பிரார்த்தித்தாரா வாயிலாக இல்ல அந்த சுபகானக்க இன்னி குண்டம் இல்லை மீன் இறைவா வணக்கத்திற்கு உன்னை தவிர வேறு யாரும் இல்லை நான் எனக்கு நானே அநியாயம் அழைத்து நீ மிக பரிசுத்தமானவன் என்று சொல்லி தான் செய்த அநியாயத்தை அவர் ஒப்புக்கொண்டதனுடைய விளைவாக அந்த பிரார்த்தனையின் காரணமாக நாம் அவரை வெட்ட வழியில் தூக்கி வீசினோம் நல்லா சொல்லி காட்டுகின்றானே இந்த செய்தியை படிக்கும்போது கூட பல பேர் கேள்வி கேட்டுகிட்டு அது எப்படி ஒரு மீனுடைய வயிற்றுக்குள்ளே எப்படி இருப்பார் இதெல்லாம் சாத்தியமா அது எப்படி இருக்க முடியுமா என்றெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தான் இப்போ இந்த திமிங்கலத்தை ஆய்வு செய்கின்றாரு திமிங்கலத்தினுடைய அந்த அற்புதத்தை பற்றி அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்லி அல்லாவால என்ன அற்புதம் செய்ய முடியும் அல்லாஹ் நாடினால் எந்த அற்புதத்தையும் செய்யலாம் அது இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை முஸ்லிம்கள் அப்படி நம்புவாங்க பிற மதத்தை நம்புவானா ஆனால் இதை ஆய்வு செய்து பார்க்கும் அந்த நீல திமிங்கலம் என்று ஒரு வகை இருக்கிறது அந்த நீல திமிங்கல நாக்கு நீட்டுச்சுன்னா அதுலயே ஐம்பது பேர் உட்காரலாம் அந்த அளவுக்கு அதனுடைய நாக்கு அது நாக்கு ஐம்பது பேர் உட்காரலாம்னா அப்ப அதனுடைய வயிறுனுடைய அளவு எவ்வளவுன்னு பாத்துக்கிடுவோம் அது வந்து பெரிய அளவுக்கு வேட்டையாடக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு கொடூரமான பிராணி கிடையாது சாதுவான ஒரு பிராணி தான் அது அப்படியே முழுங்கிருச்சுன்னா வயிற்றுக்குள்ள போய் தங்கிடுவாங்க நுரையீரல் தான் சுவாசிக்குது காற்றுல உள்ள ஆக்சிஜனை மற்ற ஆள்கள்லாம் பதினஞ்சு சதவீதம் எடுத்தா இந்த மீன் வந்து தொண்ணூறு சதவீதமான ஆக்சிஜனை உள்ள உதிஞ்சுவான் அந்த ஆக்சிஜன் உள்ளதான் இருக்கும் அந்த இருந்திருப்பார்களே ஆனால் மூச்சு திணறல் என்பது ஏற்பட வாய்ப்பே கிடையாது அறிவியலாளர்கள் ஆய்வு செய்கிறாங்க அறிவியலாளர்கள் ஆய்வு செய்து கிட்டத்தட்ட ஏழாயிரம் அடிக்கு அடியில் போனாலும் மூச்சு விடுறதுக்கு மேலே வந்துடுமாறு ஏன் வெளியே காற்று இருக்கக்கூடிய ஆக்சிஜனை உறிஞ்சி தான் அது உயிர் வாழவே முடியும் அப்படிப்பட்ட ஒரு உயிர் வாழக்கூடிய ஒரு பிராணியாக அந்த பிராணி இருக்கின்றது என்பதை அதனுடைய உடல் அமைப்பை எல்லாம் ஆய்வு செய்து இப்படி வந்து ஆக்சிஜனை தொண்ணூறு சதவீதம் ஆக்சிஜனை உள்ள உறிஞ்சும் பொழுது அந்த ஆக்சிஜன்ல மனிதன் உயிர் வாழக்கூடிய அளவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது அப்படின்றத கண்டுபிடிச்சிருந்தான் அதை ஏற்கனவே திருமறை குரானுடைய அந்த விளக்கத்துல சில பிஜே அவர்களும் குறிப்பிட்டு இருந்தாங்க இதை உண்மைப்படுத்தக்கூடிய விதத்துல ஒரு ஆள் உள்ள மூணு நாளே இருந்துட்டு வெளியே வந்திருக்கிறான்னா அப்ப கன்ஃபார்ம் ஆகுதா இது கட்டுக்கதைகள் கிடையாது இது இறைவனத்தில் இருந்து வந்த வேதம் தான் என்பது இதன் மூலமும் நிரூபணமாகக்கூடிய ஒரு அற்புதத்தை நாம் பார்க்கின்றோம்